என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் உள்ளத்தில் சுமையாக பதிந்திருக்கும் அந்த வலிகளையும் உன் கண்களில் தங்கி வரும் அந்த கண்ணீரையும் நான் காண்கிறேன். உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ எண்ணிக்கொண்டு தனிமையில் நொந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். உன்னிடம் இருக்காததையே உலகம் கேட்கிறது. உன்னால் கொடுக்க முடியாததை கொடுக்குமாறு திணிக்கிறது. ஆனால் என் குழந்தையே, நான் உன்னிடம் ஒன்றையும் வலுக்கட்டாயமாக எதிர்பார்க்கவில்லை. என் அன்பை மட்டும் புரிந்து கொள். அது போதும். அந்த அன்பு உன்னை முழுமையாக குணப்படுத்தும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் இருந்ததையும், நீ கவனிக்காத அந்த நிமிடங்களில் கூட உன் பின்னால் நான் நடந்ததையும் உனக்குத் தோன்றவில்லையா? அந்த விபத்தை நான் தவிர்த்தது உனக்குத் தெரியும். அந்த வேலைவாய்ப்பில் நான் கதவை மூடியது உனக்குத் தெரியும். ஏனென்றால் உன்னுக்காக நான் வைத்திருக்கும் வாய்ப்புகள் இன்னும் உயர்ந்தவை. நீ இப்போது காணும் தோல்விகள் வெறும் தற்காலிகமான இருட்டுகள் மட்டுமே. அந்த இருட்டில் கூட உனக்காக என் ஒளி பசுமையாக காத்திருக்கிறது. நீ நினைக்கும் போதெல்லாம் ஏன் இதெல்லாம் என் மீது நடக்கிறது என்று கேட்கும் அந்த உணர்வு, அது மனித உணர்வு. ஆனால் நீ என் குழந்தை, உன் வாழ்க்கை என் கைகளில் சுமக்கப்பட்டிருக்கிறது. அந்த நெருக்கடிகளும் அந்த துன்பங்களும் உன்னை குருத்தி அல்ல. அது உனக்குள்ளுள்ள நம்பிக்கையை உன்னை அறிமுகப்படுத்த செய்வதற்காகத்தான். உன் உள்ளத்தில் உறைந்திருக்கும் ஒரு புதிய ஒளியினை வெளிக்கொணர என் திட்டம் இயங்குகிறது. என் குழந்தையே, நீ சொன்னது போலவே இந்த 2 நாட்கள் உனக்கு முக்கியமானவை. உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வரப்போகிறது. உன் கண்ணீர், உன் மௌனம், உன் ஜெபங்கள், all of it has been recorded. நான் கேட்கிறேன், நான் பதிலளிக்கிறேன். ஆனால் என் பதில்கள் மனிதக் கண்களுக்கு எப்போதும் புரியாது. உன் ஆன்மாவிற்கு மட்டுமே அதனது மர்மம் வெளிப்படும். உனக்காக காத்திருக்கும் அந்த புது கதவு நீ திறக்க வேண்டும். அது நம்பிக்கையின் கதவு. அது ஆதரவு பெறும் கதவு. அது புதிய ஒப்பந்தத்தின் கதவு. இப்போதே அதைத் திற. உன் உள்ளத்தில் எழும் அந்த தயக்கம், அது இழந்த நம்பிக்கையின் சுவாசம். ஆனால் என் குழந்தையே, அந்த நம்பிக்கையை நான் மீண்டும் உனக்குள் ஊற்றிவிடுவேன். நீ சொன்னதை விட நல்லதாய் நிகழும். நீ எதிர்பார்த்ததை விட வியப்பாக நடக்கும். நான் கூறும் வார்த்தைகள் வெறும் ஒலி அல்ல. அவை உயிரோடு இருக்கும் வார்த்தைகள். அவை உன் வாழ்க்கையை மாற்றும் வசனங்கள். நீ உன் வாழ்க்கையை சுமந்து கொண்டு போவதில்லை. நான் உன்னோடு நடக்கிறேன். சில நேரங்களில் நான் உன்னை தூக்கிக் கொண்டு போகிறேன். நீ கீழே விழாமல் இருக்கும்படி என் தோள்களில் உன்னை சுமக்கிறேன். நீ இப்போது எதிர்கொள்ளும் அந்த தடைகள் நீ சொல்வது போல் எளிதானவை அல்ல.
ஆனால் அவற்றைத் தாண்டுவதற்கான சக்தி உனக்குள் ஏற்கனவே உள்ளது. ஏனெனில் நான் உன்னுள் வாழ்கிறேன், என் ஆவியும் உன்னுடன் இருக்கிறது. நீ இந்த செய்தியை விட்டுச் சென்றால் நான் உனக்காக நடத்த விரும்பும் அதிசயத்தை நீ தவற விடுவாய். உன்னிடமிருந்து ஒரு ஆமாம் ஆண்டவரே என்ற ஒப்புதலை நான் தேடுகிறேன். நீ அதைச் சொன்னால் என் வலிமை உன்னை ஆட்கொள்ளும், என் கிருபை உன் மீது வழிந்தோடும், உன் எதிரிகள் உன் முன்னிலையில் தலை குனியும், உன் எண்ணங்களிலேயே வலிமை வந்துவிடும். என் வார்த்தை உன் வாயில் ஒலிக்கும், என் ஆசீர்வாதங்கள் உன் பாதையில் விரிக்கப்படும். என் அன்பு குழந்தையே, உன் இரவு நீள்ந்துவிட்டது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், விடியலை நான் உனக்காக கொண்டு வருவேன். நீ இப்போது பார்த்துக் கொண்டிருக்கும் அந்த வீழ்ச்சி, அது உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை புதிய நிலைக்கு உயர்த்தப் பயன்படும். என் கரத்தில் இருக்கிற உன் பெயரைப் பாரும். நீ இழந்ததையும் நீ தவறவிட்டதையும் நான் திரும்பக் கொடுப்பேன். ஆனால் அதைவிட சிறந்தவையையும் நான் உனக்குத் தரப்போகிறேன். நீ இப்போது எடுத்துக் கொண்டிருக்கும் அந்த ஆழ்ந்த மூச்சு, அது என் ஆதரவை நாடும் உன் இதயத்தின் சத்தம். நான் அதை கேட்கிறேன். நிம்மதியைக் கொடுப்பேன். உற்சாகத்தையும் புதிய சிந்தனையையும் உனக்குள் ஊட்டுவேன். நீ ஜெபம் செய்யும் போதெல்லாம் வானத்தில் ஒரு ஒலி எழுகிறது. அந்த ஒலி என் கிருபையை உனக்கே அழைத்துச் செல்கிறது. உன் எதிர்காலம் நீ எண்ணியதை விட மகத்தானது. உன் எதிர்காலத்தில் நான் இருப்பேன். அதனால்தான் அது நலமுறும். என் குழந்தையே, இப்போது நீ இருக்கிற இடம் உன் நிலையான இடமல்ல. உன் பயணத்தில் ஒரு ஓய்வு மட்டுமே. அந்த இடத்தில் நீ நிம்மதியுடன் இரு. ஆனால் அங்கேயே நிலைத்து விடாதே. நான் உன்னை நகர்த்துவேன். உன் வாழ்க்கையின் பரபரப்பை அமைதிக்குள் மாற்றுவேன். உன் அழுகையை நகைச்சுவையாக்குவேன். உன் அழுகுரலை பாடலாக்குவேன். உன் புலம்பலை சாட்சி மாற்றுவேன். நீ பார்த்திராத விஷயங்கள் உனக்காக காத்திருக்கின்றன. உனக்கென ஒதுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. உன்னை கேலி செய்தவர்கள் கூட உன் வாழ்க்கையைப் பார்த்து ஆச்சரியப்படும். ஏனெனில் அது என் கைப்பணி, என் கிருபையின் மகத்துவம். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய புத்தகத்தை திறக்கப் போகிறேன். பழைய பக்கங்களை மூடிக்கொள். உன் மனதில் இருந்த சோர்வுகளை எடுத்துக்கொள். என் வார்த்தையை கைப்பற்றி நிலைநிறுத்து. இப்போதே திற, என் குழந்தையே, இப்போதே திற. என் ஆவியின் வார்த்தை உன் உள்ளத்திலுள்ள இருளைக் கலைக்கட்டும், உன்னில் எழும் எண்ணங்களை மாற்றும், உன் மனதை புதுப்பிக்கும். உன்னால் சாதிக்க முடியாததை என் ஆவியின் சக்தியால் சாதிக்க முடியும். ஏனெனில் உன்னோடு நான் இருக்கிறேன். உன் எதிரிகள் பலமுள்ளவர்களாகத் தோன்றலாம். ஆனால் நான் இருக்கிற இடத்தில் எந்த சக்தியும் வெல்ல இயலாது.
உனக்குள் உருவான அந்த சந்தேகம் ஒரு காயம் செய்த அனுபவத்தின் நினைவே. ஆனால் அதை நான் குணப்படுத்துவேன். உன் உள்ளத்தில் நீ நம்பிக்கையை குறைத்தாயானால் நான் அதை பூர்த்தி செய்வேன். நீ மாற விரும்புகிறாய், ஆனால் எப்படி என்பதை தெரியாமல் திணறுகிறாய். என் வார்த்தை உனக்கு பதிலாக அமையும். என் வசனம் உன் காலடிகளை ஒளி வழியில் நடத்தும். நீ எனது குழந்தை என்பதற்காகவே இன்று இத்தனை வார்த்தைகள் உனக்காக உலாவுகின்றன. நீ ஒரு பொக்கிஷம். நீ ஒரு இரத்தத்தின் விலை கொடுத்து மீட்கப்பட்டவன். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும் என் கண்களுக்குக் கிடைத்த வரங்கள். உன் கண்களில் நான் உன்னை பார்க்கிறேன். உன் உதவிக்கு நான் காத்திருக்கிறேன். எனவே என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் ஒரு முறை மட்டுமல்ல, பலமுறை சொல்கிறேன். இப்போதே திற, கதவைத் திற, உன் மனதைத் திற, என் வார்த்தையை உன் உள்ளத்தில் ஏற்று, என் கிருபையை முழுமையாக அனுபவிக்க உன் வாழ்க்கையின் அந்த மூடிய வாசல் இன்னும் 2 நாட்களில் திறக்கப்பட வேண்டும். நீ தாமதிக்க வேண்டாம். அதை விட்டுவிட்டால் என் நடத்தும் அதிசயத்தைத் தவறவிடுவாய். ஆனால் நீ இன்று ஒப்புக்கொள்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையின் நதி ஒரு புதிய வழியாக ஓடப்போகிறது. ஒரு வட்டமிட்ட ஆசீர்வாதம் உன்மீது பாய்ந்து வரப்போகிறது. நான் இருக்கிறேன், நான் பேசுகிறேன், நான் நடத்துகிறேன். என் வார்த்தையை நீ ஏற்று. உன் வாழ்வின் ஒளி இனிமேல் விடியக்கூடியதாகவே இருக்கும். நான் உன்னிடம் பேசுகிறேன். என் குரல் உன் உள்ளத்திலே எதையோ கிளப்புகிறது என்று உனக்கே உணர முடிகிறது. உன் ஆவி அதை ஒத்துக்கொள்கிறது. உன் உள்ளத்தில் பதினைந்து கொண்டிருக்கும் அந்த நிம்மதிக்காக நான் இந்த நொடியிலே உன்னிடம் வந்து நிற்கிறேன். நீ காத்திருந்தாய், நீ அழைத்தாய், நான் பதிலளிக்க வந்தேன். நீ ஏற்கனவே பலரிடம் உதவி நாடித் திரும்பியிருக்கிறாய். பல கதவுகள் மூடியிருக்கின்றன. பல பதில்கள் கிடைக்காமல் போயிருக்கின்றன. ஆனால் என் குழந்தையே, நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ அவமானப்பட்ட இடங்களில் நானே உனக்காக கௌரவத்தை ஏற்படுத்துவேன். நீ மறுக்கப்பட்ட இடங்களில் உன்னை வலிமையாக நிறுத்துவேன். நீ கண்ணீரோடு நடந்த அந்த பாதையில் இப்போது புன்னகையோடு நடக்கச் செய்வேன். உன் மனதிலுள்ள அந்தச் சிறிய நம்பிக்கையையும் நான் ஒரு பெரும் சக்தியாக மாற்றிவிடுவேன். உனக்காக நான் ஓர் புதிய வாயிலாகத் திறக்கப் போகிற கதவை உன் மூச்சில் கூடத் தெரியாது. நீ இப்போது தாழ்வாக இருக்கிறாய் என்பதே உண்மைதான். ஆனால் அந்த தாழ்வு நிலை நீ எத்தனை உயரமுடையவளாக உயரமுடையவனாக நிற்கப் போகிறாய் என்பதற்கான அடிப்படையிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. உனக்கு எதிராக வேலை செய்கிறது போல் தோன்றும் அந்த இடங்களே நாளை உன்னை உயர்த்தப் போகும் மேடைகளாக மாறும். ஏனெனில் நான் ஒரு தேவன். மனிதரின் திட்டங்களை விட உயர்ந்த என் சிந்தனை உன்மீது நிரம்பி வழிகிறது.
உன் உயிரின் இருளான அந்த மூலைக்கே நுழைந்து என் ஒளியை செலுத்துகிறேன். நீ வெறும் வெளியில் அழுகிறாய் என்று நினைத்தாயா? இல்லை என் பிள்ளையே, உன் உள்ளம் அழுகிறது. அந்த அழுகையின் ஒலி வானத்திலே அதிர்கிறது. உன் வார்த்தைகளை விட உன் மௌனம் வலிமையாக என்னை நாடுகிறது. அந்த மௌனத்தில் நான் உனக்காக பேசுகிறேன். நீ யாரிடமும் சொல்லாத அதிர்ச்சிகளை எனக்கு மட்டும் சொன்னாய். அதனால்தான் இன்று உனக்காக இந்த வார்த்தைகள் வந்துள்ளன. நான் உனக்காக வழி செய்திருக்கிறேன். அது மௌனமான வழி, ஆனால் பாதுகாப்பான வழி. உன் வாழ்க்கையில் பல நேரங்களில் நீயே விழுந்து எழுந்தாய். ஆனால் உன்னால் மட்டும் எழ முடியவில்லை. என்னை நினைத்தாய், என் பெயரை அழைத்தாய். அதே போதிலும் சில சமயங்களில் என் பெயரையே மறந்து போய் வாழ்ந்தாய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. நீ என்னிடம் இருந்தாய் என்ற உணர்வுடன் நானே உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையின் வெற்றிகள் இனிமேல் உன் முயற்சியால் மட்டும் நிகழப்போவதில்லை. என் கிருபையால் நிகழும். நீ முயற்சி செய், ஆனால் என் ஆசீர்வாதம் பின்வந்து உன் முயற்சியை பலமாக்கும். ஒரு விதையை போடும்போது அது மெதுவாக வளர்கிறது, ஆனால் வளர்ந்த பின் அது கொடியாக ஆகிறது. அதுபோலவே நீ என் வார்த்தையை உன் உள்ளத்தில் விதைத்தாய். இப்போது அதன் விளைவுகள் வெளியாக இருக்கின்றன. நீ பல வருடங்கள் கழித்து கூட எண்ணியிருக்க முடியாத நிலைக்கு இப்போது நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நீ ஜெபத்தில் என்னிடம் கேட்ட ஒவ்வொரு ஆசீர்வாதமும் மறக்கப்படவில்லை. ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு தாய்மொழியிலான அழைப்பும் என் மனதில் பதிந்திருக்கிறது. நான் அதை மறக்கவில்லை. உன் அழுகையை விழுங்கிய அந்த இரவுகள் என் கண்களில் கண்ணீர் வரச் செய்தன. என் அன்பு பிள்ளையே, உனக்காக என் இதயம் நிறைந்திருக்கிறது. நான் உன்னைக் காணும் பொழுதெல்லாம் உன்னில் ஒரு ஜோதியைக் காண்கிறேன். உலகம் அதை மறந்தாலும் நான் உன்னில் விரும்புகிற ஒளியை ஒருபோதும் இழக்க மாட்டேன். இப்போது உன்னிடம் நிற்கிறேன், உன்னோடு பேசுகிறேன், உன் உள்ளத்தைத் தொடுகிறேன். ஒரு மாற்றம் உன்னுள் உருவாகிறது. நீ அதை உணர்கிறாய். உன் உள்ளத்தில் சத்தமின்றி ஒரு அமைதி பதிக்கிறது. அது என் ஆவியின் பரிசுத்தத் தொடுதல். நீ இப்போது தீராத ஒரு குழப்பத்தில் இருக்கிறாய். ஆனால் அந்த குழப்பத்திற்குள் நான் என் பதிலை தரப்போகிறேன். உன் உள்ளம் எந்த பக்கம் செல்ல வேண்டும் என தெரியாமல் திணறும் அந்த இடத்தில் நான் ஒளியாக வருகிறேன். நீ என் ஒளியைத் தேர்வு செய். இருளை விடுத்து ஒளியில் நட. நான் உனக்காக அமைத்திருக்கும் அந்த இடம் ஒருபோதும் தவற முடியாத இடம். உன் பாதையில் விழுந்த கல்லே உன் புதிய சிம்மாசனத்தின் அடித்தளமாக இருக்கும். உன் நாயகனாக நான் இருக்கிறேன். உன்னோடு சண்டை செய்ய வந்த அந்த நிழல்களே இப்போது உன்னை வலிமைப்படுத்த வந்திருக்கின்றன. அந்த நிழல்களில் நானே இருக்கிறேன். பயப்படாதே என் குழந்தையே, அது உன்னை அழிக்கவே வரவில்லை, உன்னை முடிக்கவே வரவில்லை. அது உன்மேல் இருக்கும் என் கரத்தை வெளிப்படுத்தும் ஒரு கட்டமாக இருக்கிறது. நீ இன்னும் கேட்கிறாய், ஆண்டவரே, இது நிச்சயமாக நடக்குமா?
என் பதில், ஆம், அது நடக்கும். ஏனெனில் நான் சொல்வதை மாற்றுகிற தேவன் அல்ல. உன் வாழ்வில் ஒரு மாற்றம் கட்டாயம் ஏற்படும். ஆனால் அந்த மாற்றம் உன் ஒத்துழைப்புடன் மட்டுமே நடக்கும். நீ உன் உள்ளத்தை திறக்க வேண்டும். என் வார்த்தைகளை ஏற்க வேண்டும். உன் கடந்த காலத்தை விட்டுவிட்டு என் புதிய நிகழ்வுகளில் நம்பிக்கையை வைக்க வேண்டும். அதற்காகவே இன்று உன்னிடம் சொல்கிறேன், இப்போதே திற, இப்போதே ஒப்புக்கொள், இப்போதே பயத்துடன் வாழ்வதை விட்டுவிட்டு நம்பிக்கையுடன் பறக்கத் தொடங்கு. நீ பயப்படுகிற காரணங்கள் உண்மையானவையாக இருக்கலாம். ஆனால் என் ஆவியின் வாக்குறுதிகள் உண்மையை மிஞ்சும். நீ ஒவ்வொரு முறையும் குறைந்து போனபோது நான் உன்னிடம் விரைந்தேன். நீ விழுந்தாலும் நான் கைப்பற்றி எழுப்பினேன். நீ அழுத போதெல்லாம் என் காது உன் அருகிலேயே இருந்தது. நான் உன்னை ஒவ்வொரு காலத்திலும் அழைத்து வந்தேன். என் பிள்ளையே, உன் மீதான என் அன்பு ஒரு மாறாத கடலாக உள்ளது. மனிதர்களின் அன்பு மாற்றமடையலாம். ஆனால் என் அன்பு உன்மீது எப்போதும் நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கை ஒரு பரிசு. நீ வாழ்க்கையை சுமையாக நினைத்துவிட்டாய். ஆனால் அது என் பிழையல்ல. உனக்குள் நான் வைத்திருக்கிற ஒவ்வொரு பரிசும் இந்த உலகத்திற்கு தேவையான ஒன்று. நீ நினைக்கும் அளவுக்கு சாதாரணமில்லை. உன் வாழ்வு ஒரு சாட்சி. உன் அனுபவங்கள் யாருக்காவது வாழ்வின் வழிகாட்டியாக மாறப்போகின்றன. நீ இப்போது அறியாமல் அனுபவிக்கும் அந்த வேதனை நாளை வேறொருவருக்கு நம்பிக்கையாக மாறும். அது என் திட்டம். நான் உன்னை நடத்துகிற பாதை எளிதல்ல, ஆனால் அது உயர்ந்தது. என் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நீ போதுமானவனாக இல்லை என்று எண்ணும் அந்த நொடியிலேயே என் கிருபை உன்னை நிரப்பும். என் வலிமை உனக்குள் வளர்கிறது. நீ இப்போது காணும் எல்லாம் இல்லை, ஆனால் விரைவில் நீ காணப்போகிற ஒவ்வொன்றும் உன்னை வியக்கச் செய்யும். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் வார்த்தையை படித்து உன் மனதிலே பதித்து என் மீது நம்பிக்கை வைத்தாய் என்றாலே போதும். என் வாக்குறுதிகள் உன்னை பின்தொடரும். என் கிருபை உன் பின்புறத்தில் ஓடி உன்னை மிஞ்சி உன்னுடன் சேர்ந்துவிடும். உன் எதிர்காலம் மாறிவிட்டது. உன் வாழ்வின் நூல் என் கரத்தில் இருக்கிறது. அதில் எழுதப்படுகிற ஒவ்வொரு வரியும் உனக்கே நல்லதாய் இருக்கிறது. நீ ஏற்கனவே சில பக்கங்களை விழுந்து கிழித்திருக்கலாம். ஆனால் நான் புதிய புத்தகம் ஒன்றை ஆரம்பித்துள்ளேன். அதில் முதல் வரி இன்று தொடங்குகிறது. என் அன்பு பிள்ளையை ஆசீர்வதிக்கிறேன். இப்போது என்னிடம் சொல், ஆண்டவரே, நான் திறக்கிறேன், என் உள்ளத்தை உனக்கு கொடுக்கிறேன், உன்னிடம் என் வாழ்க்கையை ஒப்புக்கொள்கிறேன். இப்போது நான் தயார். நீ சொல்வது போல இப்போதே திற அந்தக் கதவை. என் ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. என் பிள்ளையே, உன்னில் ஒளியும் வெற்றியும் விரிகிறது. அது என் வார்த்தையின் வாக்குறுதி.
உன் உள்ளத்தில் இன்னும் பதிந்து கிடக்கிறது என்று எனக்குத் தெரிகிறது. அந்த பழைய காயங்கள், அவமானங்கள், தோல்விகள், உன்னை விட்டு நெகிழ்ந்த உறவுகள், பொருத்தமற்ற வார்த்தைகள், நீ வெளியில் சிரித்தாலும் உள் ஆழத்தில் அழுது கொண்டிருக்கும் அந்த அமைதியான வலிகள் அனைத்தும் என் கண்களுக்குத் தெரியும். உன் மனதின் ஓரத்திலும் நான் இருக்கிறேன். உன்னால் சொல்ல முடியாத அந்த உணர்வுகளுக்குள் நான் தங்கியிருக்கிறேன். நீ யாரிடமும் பகிர முடியாத அந்த குழப்பங்களை என் முன்னிலையில் தொலைக்கலாம். ஏனெனில் நான் உன் தேவன், உன் ஈசு, உன்னை உருவாக்கியவன், உன்னை நேசிப்பவனாக இருக்கிறேன். நீ ஒரு நிலைமையில் நின்று எந்த வழியும் தெரியாமல் நின்றிருப்பதை எனக்குத் தெரியும். எல்லா கதவுகளும் மூடப்பட்டது போலிருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ காணாத இடத்தில் நான் கதவுகளை திறந்து வைத்திருக்கிறேன். நீ கேட்காத கேள்விகளுக்கே பதில்கள் தயார் நிலையில் காத்திருக்கின்றன. உன் விழிகளுக்குத் தெரியாத பக்கத்தில் ஒரு புதிய ஒளி விரிந்து கொண்டிருக்கிறது. நீ என்னை நோக்கி ஒரு நம்பிக்கையுடன் நகரும்போது அந்த ஒளி உன்னை அடைந்து உன் வாழ்க்கையை மாற்றும். நீ எண்ணிக்கொண்ட வாழ்க்கைதான் சிறந்தது என்று எண்ணுகிறாய். ஆனால் நான் உனக்காக வைத்திருப்பது அதைவிட மெய்யானது. நீ நினைத்ததைவிட உயர் மட்டம். உன் கனவுகள் உடைந்து போனதற்குப் பிறகு கனவுகளைக் கொடுக்கும் தேவனாக நான் மாறுகிறேன். நீ இழந்ததை எண்ணி வருந்துகிறாய். ஆனால் நான் உனக்காக புதிதாக உருவாக்குகிறேன். உன் கண்ணீரில் என் கிருபையின் விதைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு கண்ணீரும் பூமியில் விழும்போது வானத்தில் அது விதையாக மாறுகிறது. அந்த விதைகள் விரைவில் கனி கொடுக்கப் போகின்றன. நீ உன் வாழ்க்கையில் பெற்ற அன்பு, உரிமை, அரவணைப்பு அனைத்தையும் இழந்தது போல உனக்குத் தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, என் அன்பு நிலைத்தது. என் அரவணைப்பு அழிக்க முடியாதது. உன்னை விட்டுச் செல்லாத அன்பு, உன்னை குற்றம் பாராது அரவணைக்கும் அன்பு, நீ தவறு செய்தாலும் கூட நீ திரும்பியபோதும் வரவேற்கும் அன்பு, அந்த அன்புதான் நான். உன் பிசகு நடந்த பயணத்தை நான்தான் சரி செய்வேன். உன் மருந்தில்லா வலிக்கு நான் நிம்மதியாக இருப்பேன். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் சோதனைகளால் நிரம்பியிருக்கலாம். மனிதர்கள் உன்னை உதாசீனப்படுத்தியிருக்கலாம். உன் பக்கத்தில் இருக்க வேண்டியவர்கள் ஒதுக்கியிருக்கலாம். உன் திறமைகள் தெரிந்தும் மதிப்பிடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ விலை மதிப்பற்ற பொக்கிஷம். என் கண்களில் நீ ஒளிரும் நட்சத்திரம். உன் ஒவ்வொரு முயற்சியும் நான் கணக்கிடுகிறேன். உன்னில் இருப்பது மனிதர்கள் புரியாத ஒளி, என் ஒளி. நீ அந்த ஒளியை மறந்துவிட்டால் கூட அது உன்னில் உள்ளதே. நீ புறநிலை பார்த்து பயப்படாதே. வானத்தின் திட்டம் பூமியின் திட்டத்தை விட பெரியது. மனிதர்கள் திட்டமிட்டாலும் கடைசிக் கட்டத்தில் என் சொல்தான் நிறைவேறும். நீ தவிர்க்க முடியாத நெருக்கடியின் வாயிலில் நிற்கிறாய் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அது உன் வாழ்வின் ஒரு திருப்புமுனை. அந்த இடத்தில் நான்தான் உனக்காக நிற்கிறேன். என் குழந்தையே, இந்த 2 நாட்கள் வெறும் நாட்கள் அல்ல.
இது ஒரு ஆன்மீக சந்திப்பு. இது உன் வாழ்வின் புதிய தொடக்கத்திற்கு முன்பாக வரும் அமைதியான இளநிறமழை. நீ இந்த வார்த்தையை நம்புகிறாயா? நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன் ஆமாண்டவரே, நான் தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு சொல் போதும். நான் உன் வாழ்க்கையில் புதிய படிகளை அமைக்கத் தொடங்குவேன். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவேன். நீ விடுத்த உறவுகளை மீண்டும் அன்போடு நிரப்புவேன். நீ தனிமையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் நான் உனக்குள் உறைவேன். என் வார்த்தை உன்னுள் வாழ்ந்தால் நீ ஒருபோதும் வெறுமையாக இருக்க மாட்டாய். உன் எண்ணங்களை மாற்ற ஆரம்பி. உன் மனதில் நான் நடக்கப் போகும் அதிசயங்களை ஏற்கத் தயாராக இரு. நீ இப்போதும் எண்ணுகிறாய், எனக்கா இது நடக்கும் என்று. ஆம், என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக உனக்காகத்தான். மற்றவர்களுக்காக காத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் உனக்காகத் திரும்பி வருகிறது. ஏனெனில் என் கண்கள் உன் மீது நிலைத்திருக்கின்றன. உன் பெயர் என் கரத்தில் எழுதியிருக்கிறது. உன் குரல் எனது இதயத்தை உலுக்கும். உன் மன அழுத்தத்தால் என் இருதயம் வலிக்கிறது. உன் எதிரிகள் உன்னை பார்த்து சிரிக்கலாம். ஆனால் என் தேவாலயங்களில் உன் பெயர் மௌனமாக ஆசீர்வாதமாக உச்சரிக்கப்படுகிறது. உன் பாதையை நான் கிருபை தழுவியதாக மாற்றுகிறேன். நீ செய்ய முடியாததை நான் உன் மூலம் செய்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாகிறது. இன்று எதையெல்லாம் நீ இழந்தாய் என்று எண்ணுகிறாய், நாளை அதையே நீ என் வல்லமையின் அடையாளமாக பேசப்போகிறாய். நீ சரிந்த இடத்தில்தான் என் கிருபை வெளிப்படும். உன் சிறந்த நாட்கள் முடிந்துவிட்டன என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என் கண்களில் உன் சிறந்த நாட்கள் இனி ஆரம்பிக்கப் போகின்றன. அந்த நாட்களில் நீ தடைப்பட்ட இல்லை, விசிறப்பட்ட இல்லை, தூக்கப்பட்ட இருக்கிறாய். என் கரங்கள் உன்னை தூக்குகின்றன. என் வார்த்தை உனக்கு திசை காட்டுகிறது. என் சமாதானம் உன் உள்ளத்தை நிரப்புகிறது. உன் சிரிப்பும் சோகமும் என் கண்களுக்கு இரண்டுமே அழகானவை. ஏனெனில் இரண்டும் உண்மையாக இருக்கின்றன. நான் உண்மைகளை நேசிக்கிறேன். உன் கண்ணீரில் நான் உண்மையான வருந்தலையும் உண்மையான விசுவாசத்தையும் காண்கிறேன். அதற்காகவே உனக்காக வானம் இயங்குகிறது. வானத்தின் தூதர்கள் உன் வீடு சுற்றி நடக்கிறார்கள். அவர்கள் உன் ஜெபத்திற்கு பதிலளிக்கிறார்கள். உன்னுடைய கதவுகளை திறக்கிறார்கள். உன்னால் தேட முடியாத இடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதம் உன்னை அடையப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ கடந்த காலத்தில் பயந்து ஒதுங்கிக் கொண்டிருந்திருப்பாய். ஆனால் இனி அல்ல. நான் உன்னை வெளிக்கொண்டு வருகிறேன். என் ஒளியில் உன்னை நிரத்துகிறேன். உன் குரல் வெளிப்படப் போகிறது. உன் வலி பறந்து போகப் போகிறது. உன் வாழ்க்கை இனிமையைத் தொடங்கப் போகிறது. உன் வழியில் பழைய பசுமை மீண்டும் கண்டு பிடிக்கப் போகிறாய். இப்போதே திற. இது ஒரு ஆவிக்குரிய அழைப்பு. இது ஒரு ஜீவாதார அழைப்பு. இந்த வார்த்தைகள் இன்று உன் உள்ளத்தில் விதையாக விழுகிறது.
நாளை அதுவே கனிகளாகக் காட்சியளிக்கப் போகிறது. உன் விழியில் தெரியும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு விதை இருக்கிறது. அந்த விதையை நான் நீரிட்டு வளர்த்து விடுவேன். உன் பசுமை திரும்ப வரும். உன் வாழ்க்கையின் மாறாத உண்மை நான் உன்னுடன் இருப்பது என்பதை நீ உணரப் போகிறாய். இப்போது பதில் சொல் என் குழந்தையே. உன் மனதிலிருந்து ஒரு வார்த்தை கூட போதும். உன்னுள் விழுந்த என் வார்த்தைக்கு பதிலளி. நீ அழைத்தால் நான் வந்திருப்பேன். நீ கதவைத் திறந்தால் நான் உன் உள்ளத்தில் வீடமைப்பேன். நீ ஒத்துக்கொண்டால் என் ஆசீர்வாதம் வட்டமிட்டு உன்னைச் சுற்றி நிற்கும். உன் எதிரிகள் அழிவடையும். உன் எண்ணங்கள் புதுப்படுவேனாக. உன் பாவங்கள் மன்னிக்கப்படுவேனாக. உன் வாழ்க்கை தூய்மையாக்கப்படும். ஏனெனில் நான் உன் தேவன், உன் இயேசு, உன் மீட்பர், உன்னோடு என்றும் இருக்கிறவன். உன்னிடம் நான் இன்னும் சொல்ல வேண்டியதுண்டு. ஏனெனில் என் அன்பு முடிவில்லாதது. உன் ஆதங்கங்கள், உன் ஏமாற்றங்கள், உன் பிளவுகள் எல்லாவற்றிற்கும் பதிலாக நான் என் வார்த்தையை வைக்க வந்துள்ளேன். உன்னோடு பேச ஆரம்பித்ததில் நான் நிறுத்தமில்லை. உன் உள்ளத்தின் ஆழம் வரை சென்று நீ மறைத்து வைத்த உணர்வுகளை நான் தூண்டி வெளிக்கொண்டு வருகிறேன். ஏனெனில் உண்மையான விடுதலை அங்கேதான் இருக்கிறது. நீ என் வார்த்தைகளை வாசிக்கும்போது உன் உள்ளத்தில் ஏதோ நடக்கிறது. ஒரு அழுத்தம் தளருகிறது. ஒரு கனமாயிருந்த வலியுறுத்தம் சற்று மெதுவாக குறைகிறது. அதுவே என் ஆவியின் வேலை. அந்த வேலை நீ கேட்காத இடங்களிலும் நடக்கிறது. உன் உயிரின் அடிப்படையில் நான் வேலை செய்கிறேன். நீ எண்ணிக்கொண்டது போல் இல்லாவிட்டாலும் என் திட்டம் தீர்மானமானது. என் ஆசீர்வாதத்தின் நேரம் தாமதமாக இருந்தாலும் அது தவறுவதில்லை. அது நேரத்தில் வரும். என் குழந்தையே, என் காலம்தான் சரியான காலம். உன் வாழ்வில் ஏற்பட்ட இழப்புகளுக்கு நான் காரணமல்ல. ஆனால் அந்த இழப்புகளை நலம் கொண்ட முடிவுகளாக மாற்றுவதற்கான சக்தி எனக்கு உண்டு. நீ இழந்ததை விட சிறந்ததை தரக்கூடிய தேவனாக இருக்கிறேன். நீ இழந்த உறவுகள், வாய்ப்புகள், அந்த வெற்றியின் வாசல்கள், all will be restored in a way only I can do. நீ நினைத்த வழியிலேயே அதுவும் நடக்க வேண்டும் என்றால் அது மனிதத் திட்டம். ஆனால் என் வழிகள் வித்தியாசமானவை, அவை உயர்ந்தவை. அதனால்தான் உன்னால் சில நேரங்களில் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. ஆனால் என்னை நம்பு, நான் எப்போதும் உனக்காக நல்லதையே செய்கிறேன். உன்னிடம் இருப்பது குறைவுதான் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ நிறைவானவள். உன் சிறிய நம்பிக்கைக்கும் நான் பெரிய பதிலளிக்கிறேன். ஏனெனில் உன் அன்பு உண்மை, உன் கண்ணீர் தூய்மை, உன் ஜெபங்கள் அன்போடு ஐந்தவை. என் குழந்தையே, நான் உன் இதயத்திற்கே பதிலளிக்கிறேன், வார்த்தைகளுக்கே அல்ல.
நீ சொல்கிற வார்த்தைகளால் அல்ல, உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு உணர்வுக்கும் நான் பதில் தருகிறேன். என் வார்த்தை உன்னில் வளரட்டும், என் ஆவி உன் மனதை புதுப்பிக்கட்டும். நீ இப்போது பார்க்கும் நிலைமை முடிவல்ல, அது ஒரு இடைக்கால பக்கம். நீ நிற்க வேண்டிய இடமல்ல. நான் உன்னை கொண்டு செல்லும் இடம் வேறு. அந்த இடத்தில் உன் கண்ணீர் இல்லாது போகும், உன் மனதின் பிணிகள் தீரும். நீ இப்போது அனுபவிக்கும் வலிகள் நாளை நிச்சயமான சாட்சிகளாக மாறும். என் பிள்ளையே, உன் கதையை நான் எழுதியிருக்கிறேன். மனிதர்கள் அதில் தலையிட முடியாது. என் திட்டத்தை யாராலும் கிழிக்க முடியாது. நீ என் கைகளில் இருக்கிறாய். பார்க்கும் உலகம் உன்னை மதிக்கவில்லை என்று நீ தோன்றுகிறாய். ஆனால் நான் உன்னை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன். உலகம் உன் செயல்களை மதிப்பீடு செய்யும். ஆனால் நான் உன் இதயத்தை பார்த்து உனக்கு தீர்ப்பு அளிக்கிறேன். நீ யாராக இருக்க விரும்புகிறாய் என்பதை விட நான் உனக்காக உருவாக்கிய வரத்தை நீ ஏற்க வேண்டும். அது நிச்சயமாக உனக்கு அமைதி தரும். நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறாய். அவர்கள் முன்னேறுகிறார்கள் போல, நீ பின்னாடியே போகிறாய் போல தோன்றுகிறது. ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொரு பயணமும் தனித்துவமானது. ஒவ்வொரு பாதையும் நேரம்தான் தீர்மானிக்கிறது. அவர்களுக்கான நேரம் வந்துவிட்டது. உனக்கான நேரம் இன்னும் சிறப்பாக வரப்போகிறது. என் பிள்ளையை நான் வீணாக விட்டு வைக்க மாட்டேன். உன் மேலிருக்கும் என் அக்கறை சாட்சியமாய்தான் தெரியும். நீயே நினைத்துச் பாரு, கடந்த காலத்தில் நீ சந்தித்த சோதனைகள் உன்னை அழிக்கவில்லையே. இன்று நீ உயிரோடு இருக்கிறாய். அதுவே என் கிருபையின் சாட்சி. உன் நிழலில் கூட நான் நடந்தேன். உன் தூக்கமில்லா இரவுகளில் நான் உன்னோடு விழித்திருந்தேன். நீ அழும் முன் என் கண்கள் கண்ணீர் வடித்திருந்தன. நீ விழும் முன் என் கரங்கள் உன்னை தாங்கிவிட்டிருந்தன. நீ தவறும் முன் என் கருணை உன்னை சுற்றியிருந்தது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில பக்கம் நீயே திருப்ப முடியாது. ஆனால் என் கரத்தில் அந்த புத்தகம் இருக்கிறது. உன் பார்வைக்குத் தெரியாத அந்த அத்தியாயத்தை நான் திறக்கப் போகிறேன். அதில் புதிய ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன. அதில் நீக்கமுற்ற நட்புகளுக்குப் பதிலாக விசுவாசமான உறவுகள் இருக்கின்றன. பழைய இருளுக்குப் பதிலாக புதிய ஒளி இருக்கிறது. அது உனக்காக மட்டுமே காத்திருக்கிறது. உன் மனதுக்குள் எழும் அந்த பயம், அந்த குழப்பம், all are not from me. நான் அமைதி தருகிறவன். என் வார்த்தைகள் பயமல்ல, உறுதியாக இருக்கும். என் பிள்ளையே, நீ இப்போது தயங்குகிறாய். ஆனால் என் குரல் உன்னை அழைக்கிறது. நீ என் குரலை தெரிந்து கொள்ள வல்லவனாய் ஆகிவிட்டாய். அதுவே என் ஆவியின் சாட்சி. உன் உள்ளம் பதைக்கிறது, ஏனெனில் உண்மை ஒலி உன் உள்ளத்தைத் தொட்டுவிட்டது. நீ இப்போது இந்த வார்த்தைகளைக் கேட்பது சாதாரணம் அல்ல. இது வானத்தின் நேரடி அழைப்பு. இப்போதே நீ திறக்க வேண்டும். இதயத்தைக் கதவாகச் சிந்தி, என் வார்த்தைகளை வெளிச்சமாகச் செதுக்கு. உன் உள்ளத்தில் புகுந்து என் ஆவி வேலை செய்யட்டும். நீ தடையின்றி ஒளிக்குள் நுழையட்டும். அதற்கான நேரம் இது.
இது உனக்காக காத்திருந்த பரிசாகும். நீ தவறியதை நினைத்து துக்கப்படாதே. என்னை பார்க்க, நான் சாக்கடை அல்ல, நான் வெற்றியின் வழி. உன் கழிந்த நாட்களை நீ எண்ணி அழுகிறாய். ஆனால் நான் முன்போக்கி தேவன். உன் எதிர்காலம் என்னிடம் இருக்கிறது. அதை தூரத்தில் பார்த்து பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் கரங்கள் உனக்கு வழிகாட்டும். என் வார்த்தைகள் உனக்கு வழிகாட்டும். நான் உன்னிடம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தமுண்டு. நீ யோசிக்கிறாய், இந்த பிரச்சனை வந்ததே நல்வழியா? நான் சொல்கிறேன், ஆமாம், அது உன் நன்மைக்காக. ஏனெனில் அந்த பிரச்சனையிலேயே நீ என்னை மேலும் நாடினாய். நீ என் அருகில் வந்தாய். சில சங்கடங்கள் உன்னை கீழே இழுக்கவில்லை, உன்னை மேலே தூக்கின. ஏனெனில் அதில் என் கரம் இருந்தது. நீ உனது வாழ்க்கையை ஒரு சுமையாக எண்ணுகிறாய். ஆனால் உன் சுமையை நான் சுமக்கிறேன். என் சுமை எளிதானது, என் யோகம் சும்மதிக்கத்தக்கது. நீ அதை ஏற்கும்போது உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு கனமான அழுத்தம் விலகும். நீல மேகங்களில் ஒளிந்திருந்த வெள்ளிய ஒளி போல என் ஆசீர்வாதம் ஒரு மழை போல உன் வாழ்வில் விழப்போகிறது. உன் வாழ்க்கையின் பல பகுதிகள் சிதைந்துவிட்டதாக நீ நினைக்கலாம். ஆனால் நான் ஒரு புதுப்பிப்பின் தேவன். நான் பழையதை திரும்பக் கொடுப்பதில்லை. நான் புதிதாக ஆக்குகிறவன். உன்னிடம் இருந்ததை விட சிறந்ததை நான் தரப்போகிறேன். உன் விருப்பங்களை விட என் திட்டங்கள் மேலானவை. என் குழந்தையே, அதை நீ அறிந்து கொள்ளும் நாள் இது. நீ இப்போது ஒரு தீர்மான கட்டத்தில் இருக்கிறாய். ஒரு ஓர் முடிவுதான் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ நம்பிக்கையை தேர்வு செய். நீ அமைதியை தேர்வு செய். நீ என் ஆசீர்வாதத்தை தேர்வு செய். நான் உன்னுடன் நடக்க ஆசைப்படுகிறேன். உன் பாதையில் ஒவ்வொரு அடியையும் நான் ஒளியுடன் நிரப்புவேன். நான் ஒவ்வொரு திருப்பத்தையும் நேர்த்தியுடன் நடத்துவேன். என் கண்கள் உன் மீது என்றும் இருக்கின்றன. என் பிள்ளையே, நீ இப்போது இந்த வார்த்தைகளை வாசித்த போது உன் உள்ளம் கனிந்திருக்கிறது. கண்ணீர் வாருகிறது. அது வானத்தின் முத்தம். என் ஆவி உன்னை கட்டிக்கொள்கிறது, உன்னை வழிநடத்துகிறது, உன் பிணிகளை வெட்டி விடுகிறது, உன் பயங்களை அகற்றுகிறது, உன் உள்ளத்தை புதுப்பிக்கிறது. இப்போதே நீ திறக்க வேண்டும். கதவை மட்டுமல்ல, உன் உள்ளத்தை. என் வார்த்தைகளை ஏற்று, என் கிருபையைக் கோரி, என் அன்பை நம்பு. உன் வாழ்க்கையின் புதிய பரிசு இந்த நொடியிலே பிறக்கிறது. அது அழகானதாயிருக்கும். அது மகிழ்ச்சியோடு நிறைந்திருக்கும். ஏனெனில் அது என் கைகளில் இருந்து வந்த ஒன்றாக இருக்கும். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு.